Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து பார்ட் 1 வீடியோ பார்த்து முடிச்சிருக்கோம். அதுலேயே ரெண்டு பார்ட், அது பார்ட் 1 ரெண்டு தான் பார்த்துருக்கோம். ஸோ அதோட கண்டினியூஷன் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதோட தொடர்ச்சியை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நடைமுறை உளவியல் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நடைமுறை உளவியல் அப்படின்ற வேர்ட்ல என்னென்ன வருது அப்படின்னா, தொழில், விளம்பரம், கல்வி, மருத்துவம், குற்றவியல், உளவியல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா இதுல வரும். சரிங்களா? குற்றவியல், உளவியல் மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல வரும். ஆக்சுவலி நடைமுறை உளவியல் அப்படின்றது என்னன்னா, இதோட நம்ம நேற்று வந்து அந்த பார்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த நடைமுறை உளவியல் அப்படிங்கிறது அந்த தொழில், விளம்பரம், கல்வி, மருத்துவம் இந்த மாதிரியான விஷயங்களை குறித்து என்ன செய்யும் அப்படின்னா வரும். சரிங்களா? ஸோ வந்து இப்போ எப்படி வந்து எஜுகேஷனல் சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் தான் கல்வி. அடுத்ததை சொல்லக்கூடியது என்னன்னா கல்வி உளவியல். அதாவது நடைமுறையில இதெல்லாம் சொல்றது. ஒருத்தர் விளம்பரத்தின் மூலமாக இப்ப நீங்க ஒரு விஷயத்தை தேடுறீங்கன்னா அந்த விஷயம் அடிக்கடி உங்க கண்ணில் படும். அப்ப சைக்காலஜிக்கலி நீங்க அதை நோக்கி போக ஆரம்பிப்பீங்க. எப்பயோ நமக்கு இந்த கிரீம் வாங்கணும் அப்படின்னு நமக்கு தோணிருக்கும், நம்ம அதை யார்ட்டையா சொல்லியிருப்போம். ஸோ அடிக்கடி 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 நம்மளுடைய நினைவுகள்ல வந்து நம்மளுடைய ஆடாக நம்மளுடைய கண்கள்ல படும்போது அதை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா வாங்க ஆரம்பிப்போம். இந்த மாதிரி தான் இப்போ நான் வந்து +2 முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா என் கண்ணுக்கு முன்னாடி அடிக்கடி வந்து என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அமிர்தா இன்ஜினியரிங் அந்த கேட்டரிங் கோர்ஸ் அந்த மாதிரியான கோர்சஸ்லாம் அது வந்து அடிக்கடி வரும். ஸோ அது எஜுகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அந்த சைக்காலஜிக்கலாக நம்மளை வந்து தூண்டும். அப்போ இது படிக்கலாமோ அப்படின்னு நம்மளை நோக்கி போக வைக்கும். அடுத்து எஜுகேஷனல் சைக்காலஜி அப்படின்னா கல்வி சூழல்களுக்கு ஏற்ப மாணவர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய நடத்தை மாற்றத்தை கற்பது தான் என்னது அப்படின்னா கல்வி உளவியல். கல்வி சூழலுக்கு ஏற்ப மாணவரிடையே ஏற்படக்கூடிய நடத்தை மாற்றத்தை பற்றி கற்பதுக்கு பேர் தான் என்னது அப்படின்னா கல்வி உளவியல் அப்படின்னு பேரு. கற்றல் என்னும் நடத்தையை திட்டமிட்டபடி செம்மைப்படுத்தி அவங்களுடைய ஆளுமையை மேன்மையுறச் செய்கிறது. கற்றல் என்னும் நடத்தையை திட்டமிட்டபடி செம்மைப்படுத்தி பிளான் பண்ண மாதிரி அதை ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணி அதன் ஆளுமையை மேன்மையுறச் செய்கிறது. கல்வி சூழலுக்கு ஏற்ப மாணவரிடையே ஏற்படக்கூடிய நடத்தை மாற்றத்தை பத்தி சொல்றதுதான் என்னது அப்படின்னா கல்வி உளவியல். கல்வி உளவியல் அந்த கல்வி எஜுகேஷன் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாணவர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய அந்த நடத்தை மாற்றத்தை பத்தி கற்கிறது. அடுத்து பிறப்பிலிருந்து முதுமை வரைக்கும் ஒருவரோட கற்றல் அனுபவங்களை விளக்குறதுக்கு பேர் தான் கல்வி உளவியல்னு சொல்றது குரோ மற்றும் குரோ. இவர் என்ன சொல்றாரு, கற்றல் என்னும் நடத்தை ஒரு, அதாவது எப்படி சொல்றது, இப்போ ஒழுங்கா ஸ்கூலுக்கு போறது அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு கரெக்டா ஹோம்ஒர்க் பண்றது அப்படிங்கிறது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை திட்டமிட்டபடி செம்மைப்படுத்தி அவங்களோட ஆளுமையை மேன்மணியை செய்யறதா கற்றல் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் இந்த மாதிரி ஒருத்தர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். பிறப்பிலிருந்து முதுமை வரைக்கும் ஒருவரது கற்றல் அனுபவங்களை விவரிக்கிறது தான் கல்வி உளவியல் அப்படின்னு சொன்னவர் குரோ மற்றும் குரோ. கல்வி உளவியல் கல்வியுடன் சம்பந்தப்பட்ட நடத்தை மற்றும் ஆளுமை திறனுடைய முழு அளவையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஸ்கின்னர் சொல்லுவாரு. கல்வி உளவியல் அப்படின்றது கல்வியுடன் சம்பந்தப்பட்ட நடத்தை மற்றும் ஆளுமை திறனினுடைய முழு அளவையும் உள்ளடக்கியது. இது வந்து ஸ்கின்னர் சொன்னது. அடுத்து கற்பவர் கற்பிப்பவர் இடையேயான இடைவினையை மேம்படுத்த கல்வி உளவியல் அப்படின்றது பெரிதும் பயன்படுது. அவங்களுடைய அந்த இடைவினை மேம்படுத்துறதுக்கு இந்த கல்வி உளவியல் பெரிதும் பயன்படுது. மாணவர்களின் மீத்திறன், அதாவது வந்து இப்ப எப்படி சொல்லுவாங்கன்னா ஸ்லோ லேர்னர், அவங்க வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, கற்றல் திறன் குறைபாடு இருக்கவங்கள தானே ஸ்லோ லேர்னர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதிகமான திறன் இருக்கிறவங்க, மீத்திறன் மிக்கோர், ஊனமுற்றோர், குறையறிந்து தீர்க்கக்கூடிய முறைகள், இது எல்லாத்துக்குமே ஆதாரமாக அமையுது. அப்ப கல்வி உளவியல் அப்படின்றது என்னன்னா, ஒரு ஆசிரியர் அந்த மாணவரை உற்று நோக்கி அந்த கற்பவருக்கும் அந்த கற்பிப்பவருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த இடைவினையை மேம்படுத்துறதுக்கு இந்த கல்வி உளவியல் அப்படிங்கிறது பெரிதளவில் பயன்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. யாரெல்லாம் வேகமா கற்கிறா, யார் ரொம்ப சீக்கிரமா கத்துக்கிறா, யார் ஸ்லோவா கத்துக்கிறா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அதுக்கு ஆதாரமாக இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த கல்வி உளவியலோட நோக்கம் என்ன அப்படின்னா, எதை கற்பிக்கணும், எப்படி கற்பிக்கணும் அப்படின்றதான் வரையறுக்கிறது. பிளேர், ஜோன், சிம்பன்சன் இவங்க 3 பேருமே இதை தான் சொல்றாங்க. கல்வி உளவியல் அப்படின்றத எதை பத்தி சொல்லுது அப்படின்னா, எதை கற்பிக்கணும், எப்படி கற்பிக்கணும். ஃப்ளோர் அதாவது பிளேர், ஜோன், சிம்பன்சன். இந்த கோல்ஸ்னிக் கருத்துப்படி கல்வி உளவியல்ல வந்து நிறைய உட்கூறுகள் இருக்கு. தனியால் வேறுபாடு, ஊக்கம், கற்பித்தல் முறைகள், மதிப்பீடு முறைகள், நிறை குறைகள், வகுப்பறை மேலாண்மை, மனநலம், ஒழுக்கத்தை உருவாக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கல்வி உளவியலினுடைய உட்கூறுகள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஹச்சி லின்கிரேன் அப்படின்றவரோட கருத்துப்படி கல்வி உளவியலோட உட்கூறுகள் அப்படிங்கிறது கற்பவர், கற்கும் முறைகள், கற்கும் அனுபவங்கள், கற்கும் சூழ்நிலைகள் கற்பிப்பவரை பொறுத்து என்ன செய்யுது அப்படின்னா அமைகிறது. இது ரெண்டுமே என்னது அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. கோல்ஸ்னிக்கோட கருத்துப்படி கல்வி உளவியலோட உட்கூறுகள் அப்படிங்கிறது தனியால் வேறுபாடு, ஊக்கம், கற்பித்தல் முறைகள், மதிப்பீடு முறைகள், வகுப்பறை மேலாண்மை, மனநலம், இது எல்லாத்தையும் பத்தி சொல்றது. ஹச்சி லின்கிரேனோட கருத்துப்படி கல்வி உளவியலோட உட்கூறுகள் அப்படின்றது கற்பவர், கற்கும் முறைகள், கற்கும் அனுபவங்கள், கற்கும் சூழ்நிலைகள், இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது. அதே மாதிரி செயல்நிலை கொள்கை அப்படிங்கறது எதை பத்தி சொல்லுது, அந்த கொள்கையெல்லாம் வலியுறுத்தினது யாரு அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது கல்வி உளவியலுக்கு அப்படின்னு சொல்லி 2-3 கூறுகள் சொல்றாங்க. கோல்ஸ்னிக் என்ன சொல்றாருன்னா, தனியாளுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு, ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் இருக்கக்கூடிய அந்த தனிப்பட்ட திறமைகள். ஒருத்தர் சீக்கிரம் கத்துக்குவாரு, ஒருத்தர் சயின்ஸை விரும்பி கத்துக்குவாரு, ஒருத்தர் இங்கிலீஷை விரும்பி கத்துக்கிறாரு, அந்த மாதிரி இருக்கக்கூடியது தனியாள் வேறுபாடு. இன்னொன்னு வந்து ஊக்கம், மோட்டிவேஷன். சரிங்களா? மோட்டிவேஷன் கொடுக்கறதுனால இப்ப சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப மோட்டிவேஷன் கொடுக்கும் போது நம்மளுடைய நாடி நரம்புகள் எல்லாம் சிலிர்க்கும். ஆனா கொஞ்ச நேரத்துல என்ன செஞ்சிடும் அப்படின்னா அது அப்படியே ஃபியூஸ் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஊக்கம் வந்து நிலையா புடிச்சுக்கிற ஆட்களும் இருக்காங்க. கற்பித்தல் முறைகள் அட்ராக்டிவா நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம வந்து ஸ்லைடு மூலமா கற்பிக்கலாம், சார்ட் மூலமா கற்பிக்கலாம், அதே மாதிரி அதை செய்து காட்டுதல் மூலமாக கற்பிக்கலாம். இதெல்லாமே கல்வி உளவியல், அந்த கல்வியில அவங்கள ஒன்ற வைக்கக்கூடிய விஷயங்கள். அதுல வந்து மதிப்பிடும் முறைகள், நிறை குறைகளை மதிப்பிடுறது, வகுப்பறை மேலாண்மை, மனநலம், அவங்களுடைய அந்த மென்டல் ஹெல்த்ன்றது ரொம்பவே முக்கியம், ஒழுக்கத்தை உருவாக்குறது. ஹச்சி லின்கிரேனோட கருத்துப்படி இதுல என்ன சொல்றாங்கன்னா, இது கற்பவர் கற்கக்கூடிய முறைகள், எப்படிலாம் படிக்கணுமோ அந்த மெத்தடு, கற்கும் அனுபவங்கள், கற்கும் சூழ்நிலைகள், கற்பிப்பவர், இது எல்லாத்தையும் பத்தி சொல்றது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த செயல்நிலை கொள்கையை வலியுறுத்தினவங்க யார் அப்படின்னா William James, John Dewey, James Angels, Franz Ferdinand அப்படின்றவருடைய கருத்தெல்லாம் வந்துட்டு செயல் உளவியல் கோட்பாடுகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மனதின் அமைப்பு பற்றி மட்டுமே ஆராயக்கூடிய உளவியல் பயனற்றது.
அடுத்ததான் நடத்தை கொள்கை. ஜான் வாட்சன் அப்படின்ற அமெரிக்க உளவியலாளர் இந்த நடத்தை கொள்கையை வெளியிடுறாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மனித நடத்தையை இயக்க நடத்தை, குரல் நாண்களின் அசைவு, உள்ளுறுப்பு இயக்கத்தினால் எழும் நடத்தைகள்னு சொல்லி 3 டைப்பா பிரிக்கிறாங்க. அவங்கள வந்து நடத்தை கொள்கைகள். வாட்சன் வந்து நடத்தை கொள்கையினர். அதுல மனித நடத்தை, இயக்க நடத்தை, குரல் நாண்களின் அசைவு, உள்ளுறுப்பு இயக்கத்தினால் எழக்கூடிய நடத்தைகள் 3 டைப்பா பிரிக்கிறாங்க. சில முக்கிய குறிப்புகள் சொல்றாங்க. என்ன முக்கிய குறிப்புகள் அப்படின்னா, பிறப்பிலிருந்து முதுமை வரைக்கும் ஒருவருடைய கற்றல் அனுபவங்களை விவரிக்கிறதா என்னது அப்படின்னா கல்வி உளவியல். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். பிறப்பிலிருந்து முதுமை வரைக்கும் ஒருத்தரோட கற்றல் அனுபவங்கள், முதுமையிலையும் கற்கிறாங்க. சோ அதை விவரிக்கிறதா கல்வி உளவியல் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா லெஸ்டர் குரோ மற்றும் ஆலிஸ் குரோ. அடுத்து கல்வி உளவியல் அப்படின்றது கல்வியுடன் சம்பந்தப்பட்ட நடத்தை மற்றும் ஆளுமை திறனினுடைய முழு அளவையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொன்னது ஸ்கின்னர் சொல்றாரு. சரியா? கல்வி உளவியல் அப்படின்றது கல்வியை பற்றி படிக்கக்கூடிய அந்த அறிவியல் அப்படின்னு சொல்லி பிஎல் சொல்றாரு. பொது அறிவியல் கருத்துக்களையும் கண்டுபிடிப்புகளையும் கற்பித்தல் கற்றல்ல எடுத்துக்கிறதுக்கு பேர் தான் அந்த கல்வி உளவியல். அதாவது பொதுவான உளவியல் கருத்துக்களையும் பொதுவான உளவியல் கண்டுபிடிப்புகளையும் இதுல எடுத்துக்கிறதுக்கு பேர் தான் கல்வி உளவியல்னு சொல்றது எஸ் சந்தானம் சொல்றாரு. அடுத்து வில்லியம் உண்டு, டிக்ஷனரி, இவங்க எல்லாருடைய கோட்பாடு அமைப்பு என்னன்னா நிலை கோட்பாடு அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு இருத்ததற் கொள்கை அப்படின்னும் அகநோக்கு கொள்கை அப்படின்னும் வேறு வேறு பெயர்கள் இருக்கு. சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நோக்க கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா நடத்தை கொள்கை பிரிவுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கிறது. நடத்தைவாதிகளுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கிறவங்க தான் இந்த நோக்க கொள்கைகள். இதுக்கு இன்னொரு பேர் என்னது? ஹார்மிக் கோட்பாடு. இதை கொண்டிருந்தவர் யார்? வில்லியம் மக்டுகல். சரிங்களா? சோ அடுத்து உளப்பகுப்பு கோட்பாடுன்னு ஒண்ணு தோற்றுவிச்சது யாரு? சிக்மண்ட் பிராய்டு. சரியா? மனிதனுடைய நடத்தையின் இயல்பையும் போக்கினையும் நிர்ணயிக்கிறதுல அவனுடைய நனவிலி மனம், நனவு அப்படின்னு என்ன அர்த்தம்னா கோபம் வர்றது, இப்ப பசிக்கிறது, அழுக வர்றது, இதெல்லாம் நனவு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கிறது நனவிலி மனம். இந்த நனவிலி உள்ளத்துல நம்மால் நேரடியாக உணர முடியாத பல்வேறு எண்ணங்கள், எழுச்சிகள், நோக்கங்கள், அனுபவங்கள் இதெல்லாமே மறைஞ்சிருக்கு. இது பெரும்பாலும் நனவு நிலையிலிருந்து நனவிலி நிலைக்குள்ள நசுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இவை பாலுணர்ச்சியுடன் தொடர்புடையது. இந்த உணர்ச்சி சிறு குழந்தைகளிடமும் என்ன செய்யுது அப்படின்னா காணப்படுது. பாலுணர்ச்சி அப்படின்ற சொல்லை மகிழ்ச்சி பெறுதல் என்னும் விரிந்த பொருள்ல தான் என்ன செய்யறாரு அப்படின்னா அந்த சிக்மண்ட் பிராய்டு பயன்படுத்துறாரு. சோ அந்த பாலுணர்ச்சி அப்படின்ற வேர்டை மகிழ்ச்சி பெறுதல் அப்படின்னு விரிந்த பொருள்ல ஒரு பரந்துபட்ட ஒரு பொருள்ல யார் பயன்படுத்துறா அப்படின்னா சிக்மண்ட் பிராய்டு பயன்படுத்துறாரு. இவ்வுந்துதலுக்கு பேரு, இந்த உந்துதலுக்கு பேரு லிபிடோ. சோ பாலுணர்ச்சி அப்படின்றது என்னன்னா மகிழ்ச்சி பெறுது. அது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு மகிழ்ச்சி மாதிரி சிக்மண்ட் பிராய்டு வந்து வெளிப்படுத்துறாரு. இந்த உந்துதலுக்கு பேரு லிபிடோ அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சின்ன சின்ன குழந்தைகள்கிட்ட இது அதிகமா இருக்குது. கோபம் அந்த மாதிரியான விஷயங்கள் மாதிரி அதை வெளிப்படுத்துவாங்க. ஆளுமை வளர்ச்சியினுடைய போக்கை கட்டுப்படுத்துறதுல இளம் வயது அனுபவங்கள் பெரும் பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இளம் வயது அனுபவங்கள் அப்படிங்கிறது என்னன்னா அந்த இளம் வயதுல வரக்கூடிய அந்த எழுச்சி, கோபம், சொந்த பாலுணர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள் ஆளுமையோட போக்கு என்ன செய்யும் அப்படின்னா கட்டுப்படுத்தும். மகிழ்ச்சி பெறுதலையே இலக்காக கொண்ட பண்படா சக்தியினை பெற்று குழந்தை பிறக்கிறதென்றும், புலன்களால் ஏற்படும் வெளியுலக தொடர்புகளின் விளைவாக தான் ஈகோ அப்படின்ற ஒரு உணர்வு. இங்க பாருங்க, இட்டு ஈகோ, இதான் அடிமனம், இது மேல்நிலை மனம். சரிங்களா? சோ மகிழ்ச்சி பெறுவதை இலக்காக கொண்ட பண்படாத சக்தியை பெற்று குழந்தை பிறக்கிறது அப்படின்னும், புலன்களினால் ஏற்படும் வெளியுலக தொடர்புகளின் விளைவாக தான் ஈகோன்ற உணர்வு தோன்றுது அப்படின்னும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இதனுடைய ஒரு சிறு பிரிவு தான் மேலும் வளர்ச்சி பெற்று பெற்றோர் குழந்தைகளுக்கு இடும் தடைகளையும் உள்ளமைந்த மிகை மனநலம் super ego. So id ego super ego, இந்த மாதிரி மூணு டைப்பா பிரிப்பாங்க. இட்டுனா அது ஆழ் மனம் கீழே இருக்கும், அதுக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியும். ஈகோ அவர் வெளியில என்ன சுச்சுவேஷன் நடக்குதோ அதை பொறுத்து தீர்மானிப்பார். சூப்பர் ஈகோ சின்ன ஒரு பிரிவு மாதிரி இருக்கும், யாருக்கும் பெற்றோர்களுக்கு குழந்தைகளுக்கு இடக்கூடிய அந்த தடைகள் இல்லாம இந்த மிகை நில மனம் லேசா நம்மள சொன்னோன்னு அப்படியே டெம்பர் ஆகுறது சூப்பர் ஈகோ. மனசாட்சி அல்லது உள்ளுணர்வு எனும் விரிவாக வளர்ச்சி பெறுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. முழுமை காட்சி கொள்கை அப்படின்னா இதை கெஸ்டால்ட்னு சொல்லுவாங்க. ஜெர்மானிக் வேர்டு நேற்று நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? சோ இதனை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா Wally Ehrenfels, Max Wertheimer, Kurt Buckow, Ulbach. Gestalt அப்படின்ற ஜெர்மானிய வேர்டுக்கு என்ன பேரு? முழுமை என்று பொருள். அடுத்து பாருங்க, சில முக்கியமான ஆண்டுகள் சொல்றாங்க. 1890ல ருடால்ஃப் ஹோக்கில் அப்படின்றவர் தான் முதன் முதலாக உளவியல் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அடுத்தது 1875ல வில்லியம் ஜேம்ஸ் முதன் முதலாக அமெரிக்கால உளவியல் பாடத்தை வந்து என்ன செய்யறாருன்னா அறிமுகப்படுத்துறாரு. அடுத்து 878, இது எந்த வருஷம்னு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? லிட்டன் பிரபு 1878 வட்டார மொழிகள் தடை சட்டம் வந்த வருஷம். ஸோ அந்த வருஷத்துல உளவியல்ல முனைவர் பட்டம் வழங்கப்படுது. 1879ல வில்லியம் உண்டு, யாரு இந்த வீடு கட்டுவார்ல உளவியலின் தந்தை, அவர் உளவியலுக்கான முதல் பரிசோதனை கூடத்தை நிறுவுறாரு. எங்க அப்படின்னா ஜெர்மனுடைய லிப்சிக் நகர்ல. 1883ல அமெரிக்காவோட ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்துல முதல் சோதனை கூடம் நிறுவப்பட்டது. 815ல நினைவாற்றல் குறித்து எப்பிங்காஸ் மறதி சோதனை இருக்கார்ல, அவருடைய பதிப்பு வந்து வெளியிடுது. 1886ல வந்து பாத்தீங்கன்னா முதல் உளவியல் பாடநூலை யார் வெளியிடுறாருன்னா ஜான் டிகே. 1889ல அகநோக்கு முறை உளவியல் ஆய்வை வெளியிடுறது யார் அப்படின்னா எட்வர்ட் டீச்னர் வெளியிடுறாரு. 1890கள்ல உளவியல் கோட்பாடுகள் அப்படின்ற நூலை வில்லியம் ஜேம்ஸ் வெளியிடுறாரு. அமெரிக்கால உளவியல் சங்கம் 1892ல தோற்றுவிக்கப்படுது. 1891 யார் சொல்லுவாங்க? திராவிட மகாஜன சபை உருவாக்கப்பட்ட ஒரு ஆண்டு. அடுத்து 1900ல சிக்மண்ட் பிராய்டு கனவுகளின் ஆய்வு அப்படின்ற ஒரு நூலை என்ன செய்யறாரு அப்படின்னா வெளியிடுறாரு. உளப்பகுப்பு ஆய்வியல் இவருடையது. சரிங்களா? சோ உளப்பகுப்பு ஆய்வியலினுடைய தந்தைன்னு கூட இவரை சொல்லலாம். 1906ல இந்தியாவில் முதன் முதலாக கல்கத்தா பல்கலைக்கழகத்துல தத்துவவியல் துறையில உளவியல் சோதனை கூடம் நிறுவப்பட்டது. 12 மதராஸ் திராவிடர் சங்கம் உருவான வருஷம். ரஷ்ய உளவியல் அறிஞர் இர்வின் பாவ்லோவ் நோபல் பரிசு பெறார். பாவ்லோவுடைய சோதனை, இந்த நாய்க்கு எலும்பு துண்டை வச்சு சோதனை நடத்துவார்ல, அவருடைய இது. 1913ல ஜான் வாட்சன் நடத்தையியல் கோட்பாடை முன்வைக்கிறாரு. 22ல இந்திய அறிவியல் மாநாடு சங்கத்துல உளவியல் அப்படின்றது இடம்பெறுது. 15ல கல்கத்தா பல்கலைக்கழகத்துல முதன் முதலாக உளவியல் துறை தொடங்கப்படுது. 25ல இந்திய உளவியல் ஆய்விதழ் அப்படின்றது வெளிவருது. 28ல NN Sengupta, R முகர்ஜியும் இணைந்து சமூக உளவியல் அப்படின்னு ஒரு புக்கு வெளியிடுறாங்க. 1924ல இந்திய உளவியல் சங்கம் அப்படிங்கிறது தோற்றுவிக்கப்படுது. சரிங்களா? இந்திய உளவியல் சங்கம். சரிங்களா? இந்த வருஷத்துல அம்பேத்கர் ஏதோ கித்கார்னி சபாவா அது சம்திங் எனக்கு ஞாபகம் இல்லை, யாருக்காவது தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. 1940ல கல்கட்டால மனநல மருத்துவமனை தோற்றுவிக்கப்படுது. 45 இந்திய பாதுகாப்பு சிறையில் உளவியல் பிரிவுன்றது தோற்றுவிக்கப்படுது. ஏன் நிறைய பேர் வேர்ல்டு வார்ல அரெஸ்ட் ஆவாங்கல்ல, சோ அதனால. 45ல பாட்னா பல்கலைக்கழகத்துல உளவியல் ஆய்வு நிறுவனம் தொடங்கப்படுது. 47 அலகாபாத் பல்கலைக்கழகத்துல அந்த உளவியல் பாடப்பிரிவு. சோ இந்து உளவியல் அப்படின்ற நூலை அசிலாந்து அப்படின்றவர் வெளியிடுறாரு. மனித மனங்கள் அப்படின்ற நூலினை கார்னர் மர்பீட் அப்படின்றவர் என்ன செய்யறாரு அப்படின்னா வெளியிடுறாரு. 1955ல பெங்களூர்ல தேசிய மனநல மற்றும் நரம்பியல் அறிவியல் நிறுவனம் அப்படின்றது தொடங்கப்படுது. 1960ல வந்து ஜீன் பயாகாட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆங்கில நூல் அப்படிங்கிறது வெளிவர ஆரம்பிக்குது. அடுத்து 62ல வந்து பாத்தீங்கன்னா ராஞ்சியில மனநல மருத்துவமனை அப்படிங்கிறது தொடங்கப்படுது. 62ல இந்திய பயன்முறை உளவியல் சங்கம் சென்னையை தலைமையிடமாக கொண்டு தொடங்கப்படுது. 1962ல இந்திய பயன்முறை உளவியல் சங்கம். 64ல இந்திய பயன்முறை சங்க ஆய்விதழ் அப்படிங்கிறது வெளியிடப்படுது. 72ல முதல் உளவியல் ஆய்வறிக்கை 72ல வெளியிடப்படுது. 2000ல ஜனவரி 1ல புதுச்சேரியில உளவியல் சங்கம் அப்படிங்கிறது தொடங்கப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இன்னைக்கு நம்ம அடுத்த பார்ட் வீடியோ பார்த்து முடிச்சிருக்கோம். ஸோ தயவு செய்து இதை உங்க ப்ராக்டிஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா படிங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட Target Achievers-ல டெஸ்ட் சீரியஸ் அப்படின்றது இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 15 தேர்வு தொடர்கள் கொண்டதாக இருக்கும். 15 × 150 கேள்விகள் ஒவ்வொரு செட்லையும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஸோ 2250 கேள்விகள் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிருப்பீங்க. இது கூட இந்த டெஸ்ட் சீரிஸ்ல சேர்றவங்களுக்கு தமிழ்ல லைன் பை லைன்ல இருக்கக்கூடிய PDF plus இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய grammar material plus test, poem, prose இதெல்லாமே கொடுப்பாங்க. அதே மாதிரி மேக்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸ்ல ஷார்ட்கட் வீடியோஸ் இருக்கும். சயின்ஸ் அண்ட் சோஷியல லைன் பை லைன் மெட்டீரியல் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ சைக்காலஜிக்கும் அதே மாதிரி தான் இந்த மாதிரியான எல்லா பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுத்து கொஷினும் நிறைய உங்களுக்கு கொடுத்து நாங்கள் டெஸ்ட்டுக்கும் வந்து படிக்க வைப்போம். ஸோ உங்களுக்கு வந்து வில்லிங்காக இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னும் வந்து சில நாட்கள் மட்டும்தான் இருக்குது. நன்றி.